Good morning students. இன்றைக்கி நம்ம வந்துட்டு என்ன பண்ணுவோம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, 7th ஸ்டாண்டர்டில் ஆல்ரெடி இயல் 1 பார்த்துட்டோம். இப்போ அதில் வந்து book back exercise page number 22ல் பார்த்தீங்கன்னா இலக்கணம் கொடுத்துருக்காங்கப்பா. அறிந்து பயன்படுத்துவோம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா காலம் மூன்று வகைப்படும்: இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இப்போ இறந்த காலம் அப்படின்னா முடிஞ்ச ஒரு செயலை சொல்கிறது இறந்த காலம். நிகழ்காலன்றது நடந்துட்டு இருக்க ஒரு செயலை சொல்கிறது. இப்போ பாடம் நான் நடத்திட்டு இருக்கேன்றது நிகழ்காலம். நேற்று இயல் 1 ஃபுல்லாக முடிச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறது இறந்த காலம். இப்போ இயல் 2 நடத்த இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது வந்து எதிர்காலம். இந்த மாதிரி காலம் வந்து மூன்று வகைப்படும். அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இப்போ இந்த கட்டங்களை நிரப்புகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? பேஜ் நம்பர் 22ல் பார்த்தீங்க அப்படின்னா வேர்ச்சொல், அதாவது ஒரு வேர்டு கொடுத்துருக்காங்க, அதை இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் சொல்லி மாற்ற சொல்லியிருக்காங்கப்பா. இப்போ இந்த கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வேர்ச்சொல்லுன்னு கொடுத்துருக்காங்கப்பா. இறந்த காலம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, நிகழ்காலம், எதிர்காலம் கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. நட அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது இறந்த காலத்தில் எப்படி வரும்? நடந்தாள், நடந்தான் அப்படின்னு வரலாம். நிகழ்காலத்தில் நடக்கிறாள், எதிர்காலத்தில் நடப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்தது பாருங்க, எழுது அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ இறந்த காலத்தில் எழுதினான், எழுதுகிறான், எழுதுவான் அப்படின்னு கொடுக்கணும். இப்போ ரிமைனிங் எல்லாமே நீங்கள் என்ன பண்ணணும், நீங்களாக எழுதலாம். இப்போ ஓடு, ஓடுகிறான், ஓடினான், ஓடுகின்றான், ஓடுவான். இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், மீதி இருக்கிற எல்லாத்தையுமே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். சரியா? ரொம்ப ஈஸியானது தான், நீங்கள் அழகாக முடிக்கலாம். சரியாம்மா? அடுத்து பாருங்கள், பொருத்தமான காலம் அமையுமாறு திருத்தி எழுதுக. அமுதன் நேற்று வீட்டுக்கு வருவான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அமுதன் நேற்றுன்றது என்னது? இறந்த காலம், முடிந்த ஒரு காலம். வீட்டுக்கு வருவான் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? முடிந்த காலத்துக்கு எதிர்காலம் வருமா? ஸோ வீட்டுக்கு வந்தான். இப்போ கண்மணி நாளை பாடம் படித்தாள். இப்போ கண்மணி நாளைன்றது என்னது? எதிர்காலத்தில் வரும். ஆனால் படித்தாள்ன்றது எதில் கொடுத்துருக்காங்க? இறந்த காலத்தில் கொடுத்துருக்காங்க. இறந்த காலத்தில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன கொடுக்கணும்? அப்போ படிப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்காலத்துக்கு மாற்றணும். அடுத்து மாடுகள் இப்பொழுது புல் மேயும். இப்பொழுதுன்னு என்னது? நிகழ்காலம். அப்போ என்ன வரணும்? மேய்கின்றன. மேய்கின்றதுன்னு போடலாமா? போடக்கூடாது. ஏன்? மாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு பன்மையில் வருது. அதனால என்ன பண்ணணும்? மேய்கின்றன அப்படின்னு சொல்லி நம்மளும் பன்மையில் மாற்றணும். சரியா? அடுத்தது கீழே ஒரு 2 கொடுத்துருக்காங்களா? இது உங்களுக்கான எக்ஸசைஸ். மிஸ் ஆல்ரெடி 3 உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். ரிமைனிங் 2 நீ செய்யலாம், ஈஸியாக தான் இருக்குது. சரியாம்மா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மேலே கொடுத்துருக்காங்க பயணங்கள் பல வகைன்னு சொல்லிட்டு. பயணத்தோட தேவை, தரைவழி பயணம், கடல்வழி பயணம், வான்வழி பயணம். ஸோ இது இப்போ நம்ம வந்து பயணத்தோட தேவை, நமக்கு ஒரு விஷயத்தை வந்து நம்ம நேரில் போய் சொல்கிறதுக்கும் அலைபேசி மூலம் சொல்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ அந்த மாதிரிக்கும் நமக்கு பயணம் பயன்படுது. ஸோ அதில் தரைவழி பயணம், கடல்வழி பயணம், வான்வழி பயணம் பற்றி எழுதுங்க. இந்த குறிப்புகளை வச்சு பயணங்களை எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததுதான் மொழியோடு விளையாடு. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை அறிவோம். கீழே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இடமிருந்து வலம் கொடுத்துருக்காங்க. அச்சன், அச்சன் அப்படின்னா தந்தை. அச்சன் அப்படின்னா தந்தை. மிஸ் உங்களுக்கு எல்லாமே வந்து ஃபில் பண்ணி கொடுத்துருக்கேன். சரியா? இதில் நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு எழுதலாம். விஞ்ஞானம், விஞ்ஞானம் அப்படின்னா அறிவியல். பரீட்சை தேர்வு. பக்கம் அதாவது சரி 4, கட்டம் 4ல் பார்த்தீங்கன்னா இடமிருந்து வலம். அடுத்து 10 பாருங்க, இடமிருந்து வலம்ல 10ஆம் நம்பர் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. 10 வந்து இங்கே இருக்குது. சரியா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா லட்சியம், லட்சியம்னா தமிழ்ல என்ன சொல்லுவோம்? குறிக்கோள். அடுத்து வளம் இருந்து இடம் பார்க்கலாமா? அபாயம், அபாயம் அப்படின்னா என்னன்னு சொல்லுவோம்? இடர் அப்படின்னு சொல்லுவோம். 6 எங்க இருக்குன்னு பாருங்க. 6 இடமிருந்து வளம். 6ல பாருங்க இடர். அடுத்து தேகம், தேகம்னா என்ன? உடல். 8 வளமிருந்து இடம், உடல். சரியா? அடுத்து சரித்திரம் 13ல பாருங்க. சரித்திரம் அப்படின்னு என்னது? வரலாறு. லாஸ்ட் ஒன் கீழே இருக்குல்ல வரலாறு. அடுத்துமா சத்தம், சத்தம்னா என்னது? ஒலி. 14ல இடமிருந்து வலம் ஒலி. ஓகேவா? இந்த மாதிரி மிஸ் உங்களுக்கு எல்லாமே ஃபில் பண்ணி கொடுத்துருக்கேன். நீங்கள் இதை அப்படியே உங்களோட புக்கில் வந்து காப்பி பண்ணிடணும். சில விஷயங்கள் நம்ம பிறமொழி சொற்களை பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதுக்கு தமிழ் வந்து இணையான தமிழ் சொல் என்ன அப்படின்றத தான் நம்ம இதில் பார்த்துட்டு இருக்கோம். சரியா? அடுத்து பக்கம் எண் 24ல பார்த்தீங்க அப்படின்னா மா குறிப்புகளை கொண்டு மா என்னும் எழுத்தில் தொடங்கும் சொற்களை கண்டறிந்து கட்டங்களை நிரப்புக. முக்கணிகளில் ஒன்று. முக்கணி என்னன்னு சொல்லுவோம்? மா, பழா, வாழை. அதுல ஓர் எழுத்து எதுவா வருது? மா. கதிரவன் மறையும் நேரம் கண்டுபிடிச்சு நீங்க தான் எழுதணும். சரியா? அடுத்தது பெருந்திரளான மக்கள் கூடும் நிகழ்வு. மக்கள் அதிகமா இருக்கிறது நம்ம என்னன்னு சொல்லுவோம்? மாநாடு. மீதி இருக்கிற காலம் ரெண்டும் உங்களுக்கு எக்ஸசைஸ். ஓகேவா? அடுத்து பாருங்க, கலை சொற்களை அறிவோம் கொடுத்துருக்காங்களா? கீழே இது எல்லாமே இப்போ கலங்கரை விளக்கம், லைட் ஹவுஸ், இந்த மாதிரி பெருங்கடல், ஓசன், இது எல்லாமே நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? படித்து 1 or 2 time எழுதி பார்த்துருக்கணும். ஓகேவா? ஓகே. இப்போ நம்ம இந்த கிளாஸில் என்ன பார்த்தோம்? நிகழ்காலம், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் பற்றி பார்த்தோம். சரியாம்மா? அடுத்தது தமிழ் சொற்கள், மற்ற அதாவது பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் என்னென்ன அப்படின்றத நம்ம இந்த வகுப்புல தெரிஞ்சுக்கிட்டோம். சரியா? அடுத்தது இயல் 2. இப்போ நம்ம புதுசாக ஒரு இயலுக்கு போகிறோம். ஓதுவது ஒளியேல். ஓதுவது ஒளியேல், நமக்கு வந்து படிக்கிறது தான் முக்கியம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கல்வியே அனைத்திற்கும் அடிப்படை என்பதை உணர்தல், எளிய பாடல்களை சீர்பிரித்து படித்து பொருள் புரிந்து கொள்ளுதல், கதை படிக்கும் ஆர்வத்தை உருவாக்குதல், மொழியில் உள்ள எழுத்துக்கள், சொற்கள் ஆகியவற்றின் கட்டமைப்பை அறிந்து பயன்படுத்த. இது எல்லாமே நம்ம இந்த இயல்ல பார்க்க போறோம். சரியா? இதுல முதல்ல நம்ம பார்க்க போறது இன்பத்தமிழ் கல்வி. இது என்னோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசன். சரியா? பாவேந்தர் பாரதிதாசன். இவரை பாருங்க எப்படி எல்லாம் அழைக்கிறாங்கன்னு. கவிஞர், இதழாளர், தமிழ் ஆசிரியர் என பன்முக ஆற்றல் கொண்டவர் பாரதிதாசன். இவர் கவிதை, கட்டுரை, கதை, நாடகம் ஆகியவற்றை படைப்பதில் வல்லவர். இவருடைய படைப்புகள் பாருங்க: பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசை அமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். இவர் எழுதிய பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது அளிக்கப்பட்டது. பாரதிதாசரின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டதுன்னு கேட்டா பிசிராந்தையார் அப்படின்னு சொல்லுவோம். சரியாம்மா? அடுத்து பாரதிதாசன் கவிதைகள் என்னும் தொகுப்புல இருந்தா தமிழ் பேரு அப்படின்ற தலைப்புல இருந்துதான் நமக்கு இந்த பாடல் கொடுத்துருக்காங்க. சரியா? இப்ப நம்ம பாடலுக்கு போகலாம். நுழையும் முன்னுக்கு முன்னாடி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். பாரதிதாசன் கவிதை எழுதுவதற்காக தாளையும் எழுதுகோலையும் எடுத்தார். எதை பற்றி எழுதுவது என சிந்தித்தார். வானம், ஓடை, காடு, தென்றல், மயில் போன்ற இயற்கை பொருட்கள் எல்லாம் அவர் கருத்தை கவர்ந்தன. எனினும் புரட்சி கவிஞராகிய பாவேந்தர் தமிழரின் இன்னல்கள் தீர்க்கும் வழி ஒன்றை கவிதையாக படைத்தார். அதை நாமும் படித்து சுவைப்போம். என்ன சொல்றாரு இவர்? வந்து கவிதை எழுதுறதுக்காக ஒரு தாளையும் ஒரு எழுதுகோள், அதாவது பேனாவும் எடுக்கிறாரு. ஆனா அவருக்கு முன்னாடி என்ன வருது? காடு, மயில், வானம், ஓடை, தென்றல், இது ஏதோ இயற்கையெல்லாம் வருது. அதெல்லாம் வந்து எழுத சொன்னாலும் அவருடைய மனசுல வந்து தமிழர்கள் வந்து தமிழருடைய இன்னலை தீர்க்கிறதுக்கு வழி நம்ம ஒண்ணு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு மனசுல தட்டுது. அதான் இங்க கீழே சொல்லியிருக்காரு.
ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான். ஓடையும் தாமரை பூக்களும் தங்களின் ஓவியம் தீட்டுக என்றுரைக்கும். காடும் கழனியும் கார் முகிலும் வந்து கண்ணை கவர்ந்திட எத்தனைக்கும். ஆடும் மயில் நிகர் பெண்கள் எல்லாம் உயிர் அன்பினை சித்திரம் செய்க என்றார். அதாவது ஏடெடுத்தேன், நான் கவிதை எழுதுறதுக்காக ஒரு ஏடு, ஏடுனா என்ன, ஒரு பேப்பரோ தாளோ நோட்டோ, ஏடெடுத்தேன். என்னை எழுதென்று சொன்னது வான். நீ வந்து என்னை கவிதையா எழுது அப்படின்னு வானம் சொல்லுது. ஓடையும் தாமரை பூக்களும் தங்களின் ஓவியம், ஓவியம்னா என்ன, என்னை வந்து நீ வந்து எது சொல்லுதான், தாமரையும் நீரோடையும் என்னை வந்து ஓவியமா நீ தீட்டு அப்படின்னு சொல்லுதான். காடும் கழனியும் கார் முகிலும் வந்து கண்ணை கவர்ந்திட எத்தனைக்கும். அதான் என்ன பண்ணுது அப்படின்னா, காடு, காடுனா என்ன, பசுமையான காடு, வயல், மேகம், இது எல்லாமே என்னோட கண்ணை கவர்ந்து எத்தனைக்கும் என்னை வந்து என்ன சொல்லுதான், கவிதை எழுது அப்படின்னு சொல்லி முயல்ற மாதிரி இருக்கு. ஆடும் மயில் நிகர் பெண்கள் எல்லாம், இந்த ஆடும் மயில் போன்ற, சரியா, மயில் போன்ற அழகை உடைய பெண்கள் எல்லாம் அன்பினை சித்திரம் செய்க, அன்பினை கவிதையா எழுதுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து சோலை குளிர்தரு தென்றல் வரும், பசுந்தோகை மயில் வரும், அன்னம் வரும், மாணிக்க பருதி காட்சி தரும், வேலை சுமந்திடும் வீரரின் தோள் உயர் வெப்பென்று சொல்லி வரைக என்னும் கோலங்கள் யாவும் மலைமலையாய் வந்து கூவின என்னை. என்ன பண்ணியிருக்காங்க, தென்றல், சோலை குளிர்தல், இந்த சோலைகளுக்கு இடையில இருக்கக்கூடிய தென்றல் வந்துச்சு, என்னை வந்து தீண்டுச்சு. பசுமையான அதாவது இந்த பசேன்னு இருக்கக்கூடிய தோகைகளை உடைய இந்த மயிலானது அங்க வந்துச்சு, என்னோட கற்பனைக்கு வந்துச்சு. அடுத்து அன்னம் வரும், அன்னமும் வந்துச்சு. மாணிக்க பருதி, பருதி அப்படின்னா யாரு, சூரியன். மாணிக்க பருதி காட்சி தரும், அந்த இளம் கதிர்களை உடைய சூரியன் வந்து மேற்கு திசையில மறைகின்ற அந்த கதிரவனும் என்னுடைய கற்பனைக்கு வந்தான். வேலை சுமந்திடும் வீரரின் தோள் உயர் வெப்பென்று சொல்லி வரைக. அதாவது வேலை, வேலை அப்படின்னா என்ன, வீரர்கள் வேல் கையில வச்சிருப்பாங்களே, அந்த வேலை வந்து சுமந்த ஏந்திய வீரர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தோள் உயர் வெப்பென்று, மலை போன்ற எங்களுடைய தோள்களுடைய அழகை வந்து நீங்க எழுதுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு.
இவையெல்லாம் எனக்கு வந்து எல்லாம் வந்தாலும் பெருந்திரளா வந்து என்னை வந்து கவிதை எழுதுமாறு சொல்லியிருக்கு. அடுத்து இவற்றிடையே இன்னலிலே தமிழ் நாட்டினிலே உள்ள என் தமிழ் மக்கள் துயின்றிருந்தார். இன்னலிலே துன்பத்துல கிடக்கக்கூடிய என்னுடைய நாட்டு மக்கள் துயின்றிருந்தார் அப்படின்னா என்ன? அறியாமைன்றதுல வந்து தூங்கி கிடக்குறாங்க. அன்னதோர் காட்சி இரக்கம் உண்டாக்கி என், அந்த காட்சியானது என்னோட மனசுல ஒரு இரக்கத்தை உண்டு பண்ணிருக்கு. உண்டு பண்ணதோடு மட்டுமல்லாமல் ஆவியில் வந்து கலந்ததுவே, என்னோட உயிர்ல வந்து கலந்து விட்டது. இன்பத் தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்தி விட்டால், அதாவது இங்க இருக்கிறவங்க எல்லாருமே இந்த அறியாமைன்ற இருள் போக்கி இன்பத்தமிழை கற்றவர்கள் அப்படின்ற நிலை வந்துருச்சு அப்படின்னு எய்தி விட்டால் வந்து விட்டால் துன்பம் நீங்கும், சுகம் வரும், நெஞ்சினில் தூய்மை உண்டாகிடும். சுகம் வரும், சுகம் வரும்னா என்ன? அந்த நல்ல வாழ்வை பெறுவர். துன்பங்கள் நீங்கும், அவங்களுடைய துன்பங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய அந்த அறியாமையால் வரக்கூடிய துன்பங்கள் எல்லாமே நீங்கிவிடும். நெஞ்சினில் தூய்மை உண்டாகும், அவங்களுடைய நெஞ்சில என்ன இருக்கும்? எப்பயுமே தூய்மை தான் இருக்கும். வீரம் வெறும், புதிதாக அவங்களுக்குள்ள ஒரு வீரம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இத்தனை கவிதைகள் இருந்தாலும் என்னை வந்துட்டு வானம் சொல்லுது, காடு சொல்லுது, சரியா, தென்றல் சொல்லுது, கதிரவன், இவ்வளோ பேரு வீரர்களுடைய தோள்கள், இது எல்லாமே வந்தாலும் என் தமிழ்நாட்டு மக்கள் அறியாமை அப்படின்ற இருள்ல இருக்கிறது. அவங்க இன்னும் இந்த இன்ப தமிழை கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து இன்னும் வந்து நிறையா வாழ்க்கையில இது துன்பங்கள் நீங்கி சுகம் அடைவர். அவங்க நெஞ்சில வந்து தூய்மை ஏற்படும். அது மட்டும் இல்லாம புதிதாக அவங்களுக்கு வீரமும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ பாடல் புரிஞ்சுதா? ஆசிரியர் பாவேந்தர் பாரதிதாசன். இன்பத்தமிழ் கல்வி இதுதான் முதல் செய்யுள். இவரை வந்து கவிஞர், இதழாளர், தமிழாசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆற்றலும் கொண்டவர். இவருடைய சில நூல்கள் இங்க கொடுத்துருக்காங்க. சாகித்ய அகாடமி விருது பெற்றது பிசிராந்தையார் நூலுக்கு. நமக்கு கொடுத்திருக்க பாடப்பகுதி தமிழ் பேரு அப்படின்ற தலைப்புல இருந்து எடுத்து வந்திருக்காங்க. சரியா? இதுதான் பாடலுடைய பொருள். இதுல பாத்தீங்கன்னா எத்தனிக்கும் அப்படின்னா முயலும், வெற்பு மலை, பழனி வயல், நிகர் அப்படின்னா சமம், பருதி சூரியன் அதாவது கதிரவன், அன்னதோ அப்படி ஒரு, சரியா, கார் முகில், கார் முகில், முகில்னா மேகம், கார்னா மலை, மலை மேகம், துயின்றிருந்தார் உறங்கி இருந்தார். சரியா? இப்ப புக் பேக் பாருங்க. பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது மயில் போன்ற பெண்களை உடைய, மயில் போன்ற பெண்கள் தான் சொன்னார். அப்ப மயில். அடுத்து பின்வருவனவற்றுள் மலையை குறிக்கும் சொல் எது? வெற்பு.
அடுத்துமா துயின்றிருந்தார், துயின்று கூட்டல் இருந்தார். மேலே தேர்ட் ஒன் விட்டுட்டோம் பாருங்க. ஏடு எடுத்தேன், ஏடு கூட்டல் எடுத்தேன், என்று கூட்டல் உரைக்கும், என்று உரைக்கும். கீழே பொறுத்துக கொடுத்துருக்காங்களா? கழனி, கழனி அப்படின்னா வயல், நிகர் சமம், பருதி கதிரவன், முகில் மேகம். சரியா? பாரதிதாசனின் மனதை கவர முயன்ற இயற்கை பொருட்கள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. எது எதெல்லாம் கவர்ந்துச்சு? வானம், ஓடை, காடு, தென்றல், மயில், தாமரை, அப்புறம் மலர்கள், அப்புறம் வயல், இது எல்லாமே அவருடைய மனதை கவர வந்த பொருட்கள். தமிழ் மொழியில் பயில்வதால் உண்டாகும் நன்மைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னா வாழ்க்கையில துன்பம் நீங்கிடும், நெஞ்சில தூய்மை உண்டாகும், வீரம் வரும். சரியா? இன்பத்தமிழ் கல்வி பாடலின் கருத்தை உங்கள் சொந்த நடையில் எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. இதுல பக்க எண் 27 பாடலுடைய பொருள் பார்த்தோமா? இதை என்ன பண்ணணும்? நீங்க உங்களுடைய சொந்த நிலை பாடல் புரிஞ்சுக்கிட்டீங்க, இதை நீங்க உங்களுடைய சொந்த நடையில சுருக்கி எழுதணும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு இன்னைக்கு வந்துட்டு நம்ம இயல் ஒன்றுக்கான இலக்கண பகுதின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருந்தாங்க. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து இயல் 2 வந்து செய்யுள் பார்த்தோம். சரியா? செய்யுள் அதுக்கான புக் பேக்கெலாம் நான் மிஸ் மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். நீங்கள் புக்கில் மார்க் பண்ணிடணும். கொஸ்டின் ஆன்சரை நான் உங்களுக்கு தனியாக ஃபோட்டோஸ் காப்பியாக அனுப்பிச்சி விட்றேன். நீங்கள் அதை என்ன பண்ணணும்? உங்களோட ஃபேர் நோட்டில் அழகாக காப்பி பண்ணிக்கணும். ஓகேவா? Thank you.